வீட்டிற்கு சென்று சாப்பிட்டுவிட்டு கட்டிலில் சாய்ந்தான் தனேஷ். தனேஷ் செல்வியின் நினைவாக இருந்தது. அவளின் சிரிப்பு கதையெல்லாம் அவனிற்கு படம் போல் கண் முன்னால் ஓடியது. நீண்ட நாட்களுக்கு பின் அவளுடன் அருகில் இருந்து கதைத்தது, அவளுடன் சிறு சண்டைகள் போட்டது எல்லாமே மகிழ்வாக இருந்தது அவனுக்கு. என்னப்பா ரொம்ப நேரமா தூங்காம இருக்கியே, நாளைக்கு ஆபீஸ் போகணும், சீக்கிரமா தூங்கு என்று தாயின் குரல் கேட்டு சுய உலகிற்கு வந்தான். அவளின் நினைவுகளுடன் அணைப்போடு தூங்க சென்றான். நீண்ட நாட்களுக்கு பின் செல்வன் செல்வி வீட்டிற்கு சென்று அவர்களுடன் சிரித்து மகிழ்ந்தது. கமலியின் பாசம், குமாரின் அரவணைப்பு, ரம்மி குடும்பத்தாரின் அக்கறையான விசாரிப்பு எல்லாமே சிவாவிற்கு மகிழ்வாக இருந்தது. அவர்களின் பாசமலைக்குள் மீண்டும் மீண்டும் குளித்திட அவனது மனம் ஏங்கியது. கமலி அவனுக்கு பிடித்த பூந்தியை செய்து அன்பாக ஊட்டியதை நினைத்து உள்ளம் பூரித்தபடி இருந்தது. குமாரின் போன் வந்ததிலிருந்து ரொம்பவே குழப்பத்தில் இருந்தார் டாக்டர் அம்மா. எதுக்காக குமார் போன் பண்ணவன் சொன்னான்? அதுவும் முக்கியமான விடயம் என்றானே, என்னவாக இருக்கும்? அதுக்காகத்தான் ஏற்கனவே வந்ததாக சொன்னானே, நிலைமை சரியில்லை என்று போனதாக சொன்னானே, ஒருவேளை அவனுக்கு ஏதாச்சும் உண்மை தெரிஞ்சிருக்குமா? கடவுளே, என்ன சோதனை இது என்று தூக்கமில்லாமல் புரண்டபடி இருந்தார். குமார் ஏதாச்சும் கேட்டால் உண்மையை சொல்லுவோமா வேண்டாமா? சீச்சி, எதுக்கு நான் இப்படி குழப்பத்தில் இருக்கேன்? இந்த உண்மை யாருக்குமே தெரியாதே, அப்புறம் எதுக்கு நான் பயப்படணும்? என்னால என் மனசு கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லையே, என் மனசாட்சிப்படி என்ன சாகடிக்குது போல இருக்கே. கடவுளே, என் மனசை ஒருநிலைப்படுத்து என்றபடி தூங்க சென்றார் டாக்டர் அம்மா. கமலி குடும்பமும் பிரியா குடும்பமும் ஒன்றாக பிரியா வீட்டில் இரவு சாப்பாடு சாப்பிட்டார்கள். அந்த நேரம் குமார், டே ராஜன், அந்த டோனர் எனக்கு போன் பண்ணினான். நாளைக்கு நம்ம கம்பெனி அலுவலக வெளியில போகணும், காலையில சீக்கிரமா எழும்பி வெளிக்கிடு என்றான். என்னப்பா இப்ப 2 நாள் முன்னாடி தானே போனீங்க, அப்புறம் என்ன நாளைக்கு போறீங்க என்றாள் கமலி. ஆமாம் கமலி, அவங்க நாளைக்கு வரட்டாமல் போனா தான் முடிவு தெரியும் என்றான் ராஜன். அப்ப நாளைக்கு சீக்கிரமா போய் ஒரு நல்ல முடிவோடு வாங்க என்றாள் பிரியா. நீங்க எதுக்கும் யோசிக்காதீங்க, அன்றைக்கு நான் உங்க வேலையை முடியாமல் நாளைக்கு போங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும், கடவுள் எப்பவும் நம்ம கூட தான் இருப்பான் என்றாள் ரம்யா. அவர்களின் நிலைமையை அறிந்து அவள் கூறிய ஆறுதல் வார்த்தைகள் அவர்களுக்கு ஆறுதலாக இருந்தது. சரி சரி, உங்க கதைகள் அப்புறமா பார்க்கலாம், எனக்கு பசிக்குது, சீக்கிரமா சாப்பாடு போடுங்க என்றான் செல்வன். உனக்கு எந்த நேரமும் சாப்பாடு யோசனை தான், அவனுக்கு முதல்ல போடுங்க, சாப்பாடு என்றாள் செல்வி. மறுநாள் காலை நேரத்தோடு ஆயத்தமானார்கள் குமாரும் ராஜனும். அவர்களின் பற்பல எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் நிறைந்த பயணம் அந்த அதிகாலை வேளை மெதுவாக ஆரம்பித்தது. ரம்யா அவர்கள் ஆறுதல் வார்த்தை கூறி உற்சாகமாக வழி அனுப்பினாள். உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்க போங்க, எல்லாமே நல்லா நடக்கும் என்று கூறினான். உன் வாக்கு நல்லா அமையணும் என்றான் குமார். அவர்கள் கதைத்துக் கொண்டிருக்கவும் கமலியும் பிரியாவும் வந்தார்கள். சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று வழி அனுப்பினார்கள். 4 மணி நேர பயணத்தின் பின் அவர்கள் அயலூரை அடைந்தார்கள். அவர்களுக்கு சில நிமிடங்கள் முன்பாகவே டாக்டர் அம்மா வந்து அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தார். பாப்பா குமார், எப்படி இருக்கிறாய்? என்ன திடீரென்று போன் போட்டு வர சொன்ன, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என்றார். பிரச்சனை என்று எதுவும் இல்லை, இருந்தாலும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், அதை பத்தி கேட்கத்தான் வந்தேன் என்றான் குமார். உண்மையா? என்னப்பா, என்கிட்ட என்ன இருக்கு என்றபடி அவனை பார்த்து டாக்டர் அம்மா, நான் கேட்க போற விடயம் உங்களை காயப்படுத்தாதுன்னு தெரியல, இருந்தாலும் அதை பத்தி அறிய வேண்டிய சூழ்நிலையில தான் நான் இருக்கேன் என்றான் குமார். என்னப்பா சொல்லு என்றார் டாக்டர் அம்மா. அம்மா, இது இன்றைக்கு நேற்றைக்கு நடந்த விடயம் இல்லை, 20 வருஷத்துக்கு முந்தைய விடயம். ஆனால் அதை பத்தி இப்ப நான் அறிஞ்சதுல உங்களை சந்திக்க வந்தேன் என்றான் குமார். குமாரின் வார்த்தைகள் கேட்ட டாக்டர் அம்மாவிற்கு உடம்பெல்லாம் வியர்த்து கொட்டியது. உடலில் சற்று நடுக்கம் தெரிந்தது. குரல் தளதளத்தது. என்னப்பா சொல்ற என்றபடி குமாரை பார்த்தாள். அது ஒண்ணுமில்லம்மா, குமார் இப்ப ஒரு வாரம் முன்னாடி அவனுக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தரை சந்திச்சான். அதுவும் அவன் 20 வருஷத்துக்கு பிறகு அவரை சந்திச்சிருக்கான். அவர் கமலியிடம் பிரசவம் இவனோட குழந்தையை பத்தி ஒரு சில கருத்து சொல்ல இருக்கான். அதுல இருந்து இவன் ரொம்ப குழப்பத்தில் இருக்கான். அதுதான் உங்ககிட்ட வந்தோன் என்றான் ராஜன். என்னப்பா சொல்ற என்று டாக்டர் அம்மாவிற்கு அந்த டாக்டர் கமலி பிரசவத்திற்கு ஒரு மாசம் முன்னாடி வெளியூர் போனோம். அங்க உடம்பு சரியில்லாம இருந்தபோது அவளுக்கு சோதித்திருக்கிறார். அப்போ ஸ்கேன் எடுத்து பார்த்திருந்திருக்காங்க. ஆனா ஸ்கேன் ரிப்போர்ட்ல வரதுக்கிடையில இவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாங்க. இப்ப ஒரு வாரம் முன்னாடி சந்திச்சப்ப அவங்க கேட்டாங்க, உங்க மனைவியும் 3 குழந்தைகளும் எப்படி இருக்காங்க என்று. அது குமார் தனக்கு 2 பசங்க என்று சொல்ல, அவர் இல்ல 3 பசங்க தான் ஸ்கேன் ரிப்போர்ட்ல நான் பார்த்தேன் என்று சொன்னார் என்றார் ராஜன். ராஜன் சொல்ல சொல்ல டாக்டர் அம்மாவிற்கு இந்த உலகமே சுற்றுவது போல இருந்தது. என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்தார். என்ன டாக்டர் அம்மா அமைதியாயிட்டீங்க? கமலிக்கு பிரசவம் பார்த்தது நீங்க தான், எங்களுக்கு இருக்கிற இரண்டு குழந்தைகள் தான். அப்படி அந்த டாக்டர் சொல்றபடி பார்த்தா 3 குழந்தைங்க இருக்கணும். இதுக்குள்ள ஏதாச்சும் உண்மை மறைஞ்சிருக்கா என்றான் குமார். சொல்லுங்கம்மா, உண்மையை சொல்லுங்க என்றான். அப்படி எதுவும் இல்லையப்பா, நீ சும்மா மனசை போட்டு குழப்பாத என்றார் டாக்டர் அம்மா. இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க. உங்களோட குரல் டென்ஷன் எல்லாம் பார்த்தால் அந்த டாக்டர் சொன்னதெல்லாம் உண்மைதான். சொல்லுங்க, என்ன நடந்துச்சு? அப்ப எனக்கும் கமலிக்கும் பிறந்த மற்ற குழந்தை எங்கே என்றான் குமார். ஆமாம் குமார், நீ சொல்றது உண்மைதான். உனக்கும் கமலிக்கும் பிறந்தது 3 குழந்தைங்க தான். 3 நல்லபடியா தான் பிறந்துச்சு. ஆனா அந்த சூழ்நிலையில இன்னொரு உயிரை காப்பாத்துறதுக்காக உன்னோட ஒரு குழந்தைய அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதா போச்சு. உனக்கு 2 பையனும் ஒரு பொண்ணும் பிறந்தாங்க என்றார். நிலை குலைந்து போய் டாக்டரை பார்த்தபடி நின்றான் குமார். என்ன சொல்றீங்க டாக்டர் அம்மா? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா என்றான் குமார். ஆமா குமார், என்னை மன்னிச்சிடு. அந்த நேரத்துல எனக்கு மனிதாபிமானமாக பார்த்தபோது உங்களுக்கு துரோகம் பண்ணுவதாக தெரியவில்லை. ஒரு குடும்பத்துல 2 பேரை காப்பாத்துறது மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. அதனால அப்படி ஒரு தப்ப பண்ணிட்டேன் என்று அழுதார். அவங்க குழந்தை இல்லாம சாகுற நிலைமையில இருந்தாங்க. அதுவும் 6 தடவை பிரசவத்தில் அவங்க குழந்தை இறந்துருச்சு. இந்த தடவை இறந்து பிறந்தால் ரொம்ப உடைஞ்சு போயிட்டாங்க. இந்த குழந்தை மாறின விடயம் அவங்க மனைவிக்கு தெரியாது. அவங்க உயிரை காப்பாத்துறதுக்காக அவங்க கேட்டப்ப என்னால ஒன்னும் பண்ண முடியல. உங்க 3 குழந்தைகள் தான் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. ஆண் குழந்தையை எடுத்து கொடுத்துட்டேன் என்றார். குமாரால் டாக்டர் அம்மா மேல் கோவப்படவும் முடியவில்லை. அவர் நிலைமையை புரிந்து கொள்ள முடிந்தாலும் அவனுக்கு அந்த குழந்தையை பார்க்க மனது ஏங்கியது. சரி, அந்த குழந்தையை யாருக்கு கொடுத்தீங்க? நம்ம எவ்வளவு வசதியா இருக்கிறோம், அந்த குழந்தை எப்படி இருக்கோ கஷ்டப்படுதோ தெரியல, சொல்லுங்கம்மா என்றான். தம்பி, இத பத்தி நீ வேற யாருக்கும் சொல்லியிருக்கியா என்றார் தயங்கியபடி டாக்டர் அம்மா. இல்ல, எனக்கும் ராஜனுக்கும் தான் தெரியும். உண்மை தெரியாமல் எல்லாரையும் கஷ்டப்படுத்த கூடாது என்றுதான் சொல்லல என்றான். தம்பி, இதை இப்படியே விட்டுடுப்பா. உன் பையன் நல்லாதான் இருப்பான், வசதியாகத்தான் வாழுவான். ஏன் எங்க இருக்கான் என்று மட்டும் தெரியல. சில சமயம் வெளிநாட்டுல கூட இருக்கலாம் என்றார். இத பத்தி தெரிஞ்சா கமலியோட குடும்பம், அம்மா அப்பா எல்லாம் என்னை திட்டி தீர்த்துடுவாங்க. நான் பண்ணின தப்பு தான். என்னோட நிலைமையில வேற எதுவும் பண்ண முடியலப்பா. தயவு செய்து என் நிலைமையை புரிஞ்சு என்னை மன்னிச்சுக்கோ என்று கூறி அவன் காலில் விழுந்தார் டாக்டர் அம்மா. எழுந்திருங்கம்மா, என்ன இது, எவ்வளவு பெரியவங்க நீங்க, இப்படி என் காலில் போய் எழும்புங்க என்று அவரை தூக்கினான் குமார். குமாரால் என்ன பண்ணுவது என்று தெரியவில்லை. சரி, இதை பத்தி நாங்க யாருக்கும் சொல்லல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, எங்க பையன் எங்க இருக்கான் என்று தெரிஞ்சு மறைக்கிறீங்களா, இல்ல உண்மையிலேயே தெரியாதா என்றான். உண்மையாலுமே தெரியாது தம்பி, கண்டிப்பா தெரிஞ்சா உன் வீட்டுக்கு வந்தே சொல்லுவேன் என்றார். அதற்கு மேல் என்ன பண்ண முடியும் என்ற நிலையில் கிளம்ப ஆயத்தமானான் குமார். அம்மா, ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லுங்க என்றான் ராஜன். ஆமாப்பா, கண்டிப்பா சொல்றேன். இந்த விடயம் வெளியில தெரியாம தெரியாம பாருங்க என்று மறுபடியும் கெஞ்சினார் டாக்டர் அம்மா. கண்டிப்பா சொல்லல, இது அவங்களுக்கு தெரியப்படுத்தினால் குடும்பத்தில் ஒட்டுமொத்த சந்தோஷமும் போய்விடும் என்று எங்களுக்கு தெரியும். அதனால நம்ம யாருக்குமே சொல்ல மாட்டோம், யோசிக்காதீங்க. இருந்தாலும் விபரம் தெரிஞ்ச உடனே அறியாத எங்க கூறியபடி காருக்குள் ஏறினான். அவர்கள் போன திசையை பார்த்தபடி நின்ற டாக்டர் அம்மா எந்த உண்மையை மறைக்க நினைத்தாரோ அந்த உண்மை இத்தனை வருடங்களுக்கு பின் அவர் வாயாலேயே சொல்ல வேண்டிய நிலை வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் அவர்களிடம் உண்மையை கூறியது அவர்கள் இத்தனை நாள் குற்ற உணர்வை சற்று போக்கியிருந்தது. என்ன குமார், டாக்டர் அம்மா இப்படி சொல்றாங்க, அப்படி என்றால் நம்ம பையன் எங்கே எப்படி இருக்கான் என்று தெரியலையே. இதை பத்தி இப்ப யார்கிட்ட எதுவும் சொல்லவும் வேணாம், நமக்குள்ளேயே இருக்கட்டும். பையனை பத்தி ஏதாச்சும் விவரம் தெரிஞ்சா அவன் எங்க இருக்கான் என்று அறிஞ்சால் மட்டும் கமலிக்கு சொல்லுவோம், அது வரைக்கும் எதுவுமே தெரிய வேணாம் என்றான் ராஜன். ஆமாடா, நம்ம இப்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்கோம். இதை போய் சொன்னால் கமலி ரொம்ப கஷ்டப்படுவார். அவள் பொறுத்தவரை அவளுக்கு 2 குழந்தையாகவே இருக்கட்டும் என்றாள் குமார். குமாரின் செல்போன் சினுங்கியது. ஹலோ அங்கிள், நான் ரம்யா பேசுறேன். போன விடயம் என்னாச்சு என்றார். எங்கம்மா நிக்கிற, உன் பக்கத்துல ஒருத்தரும் இல்லையா என்றார் குமார். இல்ல அங்கிள், நான் தனியாதான் இருக்கேன், சொல்லுங்க என்றார். ஆமா ரமி, டாக்டர் அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதான். எங்களுக்கு 3 குழந்தைங்க தான், ஒரு பொண்ணு 2 பையன் பிறந்துருச்சான், டாக்டர் அம்மாவே சொன்னாங்க என்று நடந்தவற்றை கூறினான். என்ன அங்கிள் சொல்றீங்க? அப்ப உங்க பையன் எங்க இருக்கான் என்று அவங்களுக்கு தெரியாதா? என்ன கொடுமை இது, அவங்க யாருக்கு கொடுத்தாங்க என்று கேட்கலையா என்றார். எல்லாம் கேட்டாச்சுமா, அவங்க யாரோ பெரிய பண்ணை பணக்காரங்க தானாம் கொடுத்தாங்களாம். அவங்க இப்ப எங்க இருக்காங்க என்று தெரியாதாம், உள்ளூர்லயா இல்ல வெளிநாட்டுலயா எதுவுமே தெரியாதாம். ஆனால் பையன் நல்ல வசதியா வாழ்வான் என்று மட்டும் சொன்னாங்க என்றான். சரி அங்கிள், எதுக்கும் யோசிக்காதீங்க. இந்த உண்மை தெரியாமல் போனா நாங்க இருக்கிறதில்ல. சரி, எங்கேயோ உங்க பையன் நல்லா இருக்கானே, அவ்வளவும் போதும். அவன் உங்க பையனா இருந்தாலும் உங்க கூட சந்தோஷம் மட்டும்தான் இருந்திருப்பான். ஆனால் இப்ப 2 உயிரை வாழ வச்சு ஒரு ஜீவனா இருக்கான். அவன் கடவுளை நல்லா வச்சிருப்பார். நீங்க வீட்டுக்கு வாங்க என்றார். சரிம்மா, நாங்க வந்துட்டு தான் இருக்கோம். இத பத்தி யாருக்கும் எப்பவும் தெரிய வரக்கூடாது, சரியா என்றான். என்ன அங்கிள், இத நீங்க சொல்லிதான் தெரியணுமா? எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. பெத்தவங்க கமலி ஆண்டிக்கு தெரிஞ்சா எப்படி துடிச்சு போவாங்க, எனக்கு தெரியாதா? கண்டிப்பா சொல்ல மாட்டேன், நீங்க நிம்மதியா வாங்க, எதையும் யோசிக்காதீங்க என்றார். சரியடா என்று கூறி போனை துண்டித்தான் குமார். டே குமார், முதல்ல டாக்டர் ஜோனுக்கு போன் பண்ணி சொல்லு, அவரால் தான் இவ்வளோ உண்மையே தெரிய வந்துச்சு என்றான் ராஜன். ஆமாடா, நான் இந்த டென்ஷன்ல அதை மறந்துட்டேன் என்று கூறி டாக்டர் ஜோனுக்கு போன் டயல் செய்தான்.
ஹலோ டாக்டர், நான் குமார் பேசுறேன் என்றான். தெரியுது, சொல்லுங்க குமார், என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க என்றார். ஆமா டாக்டர், நான் இப்பதான் ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். டாக்டர் அம்மாவை சந்திச்சேன். நீங்க சொன்னதெல்லாம் சொல்லி விவரம் கேட்டேன். அவங்களும் உண்மையை சொன்னாங்க என்று கூறி நடந்தவற்றை கூறினான். அப்படியா, அப்புறம் பையனை பத்தி எதுவும் தெரியலையா? சரி விடுங்க, இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா தான் இந்த உண்மையை உங்களுக்கு தெரியணும் என்று இருக்கு. அதே போல உங்க பையன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைப்பான், கவலைப்படாதீங்க என்று தைரியமூட்டினார் டாக்டர். டாக்டர், உங்களுக்கு நான் ரொம்பவும் கடமைப்பட்டிருக்கேன். என் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய உண்மையை சொல்லி இருக்கீங்க, எனக்கு நீங்க கடவுள் போல என்றான். என்ன குமார் இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு, சரி அதை விடுங்க, இதை பத்தி இப்ப வீட்டுக்கு சொல்லாதீங்க என்றார். கண்டிப்பா சொல்ல மாட்டேன். இதை நான் சொன்னால் அதை தாங்குற சக்தி என் கமலிக்கு இல்லை. அத அந்த நிமிஷம் அவள் உடைஞ்சு போயிடுவாள். அப்புறம் அவளை தேற்ற என்னால முடியாது என்றான். நல்லது, பையனை பத்தி தெரிய வரப்ப நாங்க பக்குவமா எல்லாருக்கும் சொல்லலாம். இப்ப இத பத்தி யோசிக்கவோ கவலைப்படவோ இருக்க என்று கூறினான். சரி டாக்டர், ரொம்ப சந்தோஷம் என்று கூறி போனை கட் செய்தான். மனதில் பாரத்தை சுமந்தபடி அவர்கள் பயணம் பட்டணத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. டே, என் பையன் என்ன போல இருப்பானா இல்ல கமலி போல இருப்பானா? செல்வன் மாதிரியே இருப்பானா? எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்குடா. என் மனசு என்னால கட்டுப்படுத்தவே முடியலடா. ஏன் தன் கடவுள் இப்படி நம்மளை சோதிக்கிறான் என்று கலங்கினான் குமார். சரிடா, வீட்டுக்கு அருகில் வந்துட்டோம், அப்புறம் ஆகாம என்றான் ராஜன். அப்படி இல்லடா, என்னால என்ன கண்ட்ரோல் பண்ண முடியல, முடிஞ்ச அளவுக்கு முயற்சிக்கிறேன் என்றபடி காரிலிருந்து கீழே இறங்கினான். அம்மா, டாடி வந்தாச்சு என்றபடி ஓடி வந்தாள் செல்வன். அவனை அப்படியே அணைத்து முத்தமிட்டான் குமார். அவன் மனதில் அவன் செல்வனாக தெரியவில்லை, அவனின் கைமாறிய குழந்தையாகவே தெரிந்தான். என்ன டேடி செல்வன் அப்படி பாக்குறீங்க என்று செல்வியின் குரலால் சுயநினைவுக்கு வந்தான். ஒண்ணுமில்ல, சும்மா என்றபடி வீட்டுக்குள் நுழைந்தான். சரி, ரொம்ப தூரம் போயிட்டு வரீங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, எல்லோரும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றாள் கமலி. பிரியாவும் கமலியும் சாப்பாடு எடுத்து வைத்தார்கள். எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்தினார்கள். என்ன மாதிரி போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சச்சா என்றாள் கமலி. ஓரளவு ஓகே ஆயிட்டு, ஆனால் இன்னும் சரியான முடிவு தெரியல. நமக்கு அந்த திட்டம் கிடைக்குமா கிடைக்காதா என்று கூறினான் ராஜன். என்னப்பா, நீங்களும் குமாரும் ஒரு விடயத்துல இறங்கி அது தோல்வியுடையது வந்ததில்லை. எல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாதீங்க. கடவுள் எப்பவும் நம்ம பக்கம்தான் என்றாள் பிரியா. அந்த நம்பிக்கையில தான் நாங்களும் இருக்கிறோம். எல்லாமே நல்லா நடக்கணும் என்று அந்த கடவுளை தான் கேட்கிறேன். இது மட்டும் நல்லபடியா அமைஞ்சா ஒட்டுமொத்த குடும்பமா சந்தோஷமா இருக்கலாம் என்றான் குமார். டாடி, என்ன இப்படி கவலைப்படுறீங்க? நீங்க ஒரு நாளும் இப்படி ஒரு விடயத்துக்கு கவலைப்பட்டதே இல்லை.
எதுக்காக இப்படி இருக்கீங்க? பிசினஸ்ல இதெல்லாம் சகஜம் டேடி, சும்மா அதை நினைச்சு கவலைப்படாம இருங்க. அது வெற்றிகரமா நமக்கு கிடைச்சால் சந்தோஷம், இல்லாட்டினா அது நம்ம கடவுள் தந்தது என்று விட வேண்டியது தானே. சும்மா அதை நினைச்சு கவலைப்படாதீங்க என்றாள் செல்வி. ஆமாடா டேடி, செல்வி சொல்றது சரிதான். அப்படி என்னதான் திட்டம்? நாங்களும் அடுத்த தடவை வர்றோம், எல்லோரும் சேர்ந்து அதை பத்தி ஆராயலாம். எங்களுக்கு இதுவரை வெளி வேலை பார்த்து பழக்கம் இல்லை, நாங்களும் வந்து பார்த்தா பழகினால் பிசினஸுக்கு உதவியாக இருக்கும் தானே என்றான் செல்வன். அடுத்த தடவை நானும் தனேஷும் வரோம் டேடி என்றான் செல்வம். என்னடா செல்வா, அவங்க பெரியவங்க எத்தனை தரம் போய் இன்னும் சரியாவல, நீங்க மட்டும் போனதும் உங்களை பார்த்துட்டு தர போறாங்களா? அவங்க அனுபவசாலிங்க, அவங்கள பார்க்கட்டும், நீங்களும் போய் அந்த திட்டத்துல உதவி பண்ணலாம் என்றார். அங்கிள், டேடியும் உங்களை கூட்டிட்டு போயிருப்பாங்க தானே, ரொம்ப பெரிய மனுஷங்க போல, கதைக்காமல் போய் உன் வேலையை பாருடா என்றாள் ரம்யா. உனக்கு பொறாமடி, கண்ணுக்கு கதைக்காம சாப்பிடு போடி என்றாள் செல்வன். சரி சரி, நீங்க சண்டை போடாதீங்கப்பா, ஏதாச்சும் உங்ககிட்ட ஹெல்ப் தேவை என்றால் கண்டிப்பா கேட்பேன், சரியா? உங்களை விட்டா நமக்கு யாருப்பா இருக்காங்க என்றான் குமார். சரி, சும்மா பேசிட்டு இருக்காம சாப்பிடுங்கப்பா, எப்ப பார்த்தாலும் பிசினஸ் பிசினஸ் தான், உடம்ப கவனிங்க என்றாள் கமலி. சரிங்க மேடம், நாங்க சாப்பிடுறோம் என்றான் குமார். என்ன தலைவியாரே, நீங்க அமைதியா இருக்கீங்க, உங்க பங்குக்கு எதுவும் சொல்லவில்லையா என்றான் ராஜன். உங்களுக்கு எப்பவும் வம்புதான், வீட்டுக்கு வாங்க கவனிக்கிறேன் என்றாள் பிரியா. இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு கஷ்ட காலம்தான், தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க என்றாள் ரம்யா. அம்மா தாயே, வாயை தவறி சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ என்றான் ராஜன். அப்படியே சிரிப்பொலியில் மிதந்த அவர்கள் வீடு.